வணக்கம். காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து pooshetha, 6ஆம் வகுப்பு. மார்கழி 20ஆம் நாள், 20ஆம் பாசுரம், முப்பத்து மூவர். பாடலின் பொருள்: முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று. அப்படின்னா முப்பத்து மூவர்னா இந்த திருமூர்த்தி சொல்றாங்கல்ல, அவங்க தான் சொல்றாங்க. முப்பத்து மூவர் அவங்க 3 பேருக்கும் முன்னாடி அமரருக்கு, அந்த அமரர்களுக்கெல்லாம் முன் சென்று, அவங்களுக்கெல்லாம் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் அப்படின்னு இந்த பாட்டுல யார் சொல்றாங்கன்னா பெருமாள் சொல்றாங்க. கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய், அந்த நடுக்கத்தை தவிர்க்கும் கலியே துயிலாய் அப்படின்றாங்க. செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய். நல்லா தைரியம் உடையவளே, நல்லா நல்லா தைரியமானவளே, வீரமானவளே, அதாவது செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு, அதாவது நம்மளோட எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் அப்படின்னா வந்து எதிரிகளுக்கு வந்து அவங்களுக்கு பயத்தை கொடுக்கும் விமலா அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா தாயார் சொல்றாங்க. வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நற்பின்னை நங்காய் திருவே துயிலாய். அதாவது செப்பென்ன மென்முலைன்னா அழகான கொங்கைகளை உடையவளே அப்படின்றாங்க. செவ்வாய் சிறுமருங்குல் அப்படின்னா வந்து நல்லா சிவந்த வாய் அப்படின்றாங்க. அந்த லிப்ஸ்லாம் வந்து அப்படியே ரெட்டிஷாக இருக்காம், சிவந்த வாய். செவ்வாய் சிறுமருங்குல் அப்படின்னா அவங்க கூந்தலையே அவங்களுக்கு வாடை நல்ல ஸ்மெல் இருக்கா, அதாவது கூந்தல் வந்து அப்படியே ரொம்ப அழகான நறுமணம் உடையவதா இருக்கான். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். அவங்க யாருன்னா நற்பின்னை அப்படின்றாங்க. நற்பின்னை நங்காய் திருவே துயிழாய் அப்படின்றாங்க. நற்பின்னை என்கின்ற நங்காய் திருவே துயிழாய் அப்படின்றாங்க. ஏன் திருவேன்னு சொல்றாங்கன்னா பெருமாள் ஒரு 6 குணங்கள் சொல்லியிருப்பார்ல, அந்த 6 குணங்களும் பொருந்தியவள் தான் இந்த நற்பின்னை அப்படின்றாங்க. அதனாலதான் இவங்களுக்கு திருவே அப்படின்னே சொல்றாங்க. திருவே துயிழாய் அப்படின்றாங்க. எழுந்து கோடி அப்படின்றாங்க. திருவே துயிழாய். உக்கமும் தட்டொலியும் அப்படின்னா உக்கம்னா என்னது? விசிறி. தட்டொலினா என்னது? கண்ணாடி. இது ரெண்டுத்தையும் கொடுத்து உக்கமும் தட்டொலியும் தந்து உன்மணாளனை, உன்னுடைய வீட்டுக்கார, இப்போதே எம்மை, நீ இப்பவே போயிட்டு நீராட்டேலோ ரெம்பாவாய் அப்படின்னா இப்பவே குளிக்கிறதுக்கு போ அப்படின்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா எங்களை உள்ள விட்டாதான் நாங்களும் குளிச்சு உங்களோட சேர்ந்து இந்த பகவத் அனுபவத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல ஆண்டாள் கூறுகிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
உங்கள் குழந்தைங்களும் இதே மாதிரி திருப்பாவை கற்றுக்கணும் அப்படின்னா எங்களுடைய காஞ்சி திருப்பாவை குழுவுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Contact number 8825826255. இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.